அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமாக ஒரு மிக மிக முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அறிவித்திருக்கிறார். அதாவது ஆசிரியர்களுக்கு விரைவில் பணி, அமைச்சர் அன்பில் மகேஷ். இது குறித்து முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடன் வரக்கூடிய அப்டேட்டை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். TET தேர்வில் தேர்ச்சியடைந்த ஆசிரியர்கள் விரைவில் பணியமர்த்தப்படுவார்கள் என அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். திருச்சியில் பேட்டியளித்த அவர், பள்ளி கல்வித்துறையில் ஆசிரியர்களின் தேவை அதிகமாக உள்ளது என்றார். மேலும் பகுதி நேர ஆசிரியர்களை முழுநேர ஊழியர்களாக மாற்ற வேண்டும் என்ற நீண்ட நாள் கோரிக்கையை முதலமைச்சரிடம் முதலமைச்சர் ஸ்டாலினின் கவனத்திற்கு கொண்டு சென்று நிறைவேற்றப்படும் எனவும் உறுதியளித்துள்ளார். பொதுவாக வந்து TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் விரைவில் பணியமர்த்தப்படுவார்கள் அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லியிருக்காரு. அப்போ TET தேர்ச்சி பெற்ற எல்லா ஆசிரியர்களுக்குமே பணியமர்த்தப்படுவார்களா அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஸோ எதை அடிப்படையாக கொண்டு சொன்னார் அப்படின்னு தெரில. அதே மாதிரி இப்போ எலெக்ஷன் வேறு வரப்போகுது. இதெல்லாம் எதன் அடிப்படையில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதே மாதிரி போஸ்டிங்ஸும் பத்தொம்பதாயிரம் போஸ்டிங் வந்து ஃபில் பண்ண போகிறோன்ற விஷயமும் சொல்லியிருக்காங்க. ஸோ என்னங்கிறத பொறுத்திருந்து பார்த்தோம்னா தான் தெரியும். நன்றி.